அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் எங்களுடைய துத்திப்பட்டு ஊராட்சி சார்பாக நாங்கள் கலந்து கொண்டதுக்கு மிகவும் வந்து இந்த நேரத்தில் மனமகிழ்ச்சியாக இந்த நேரத்தில் கலந்துருக்கோம். என்ன விஷயங்கள்லாம் இந்த இடத்துல இந்த நேரத்தில் இங்கே வந்து பார்க்கும்போது தான் இஸ்லாம் மதம் மட்டும்தான் இதனுடைய ஒற்றுமையும் அனைவரும் வந்து ஒரு மனிதன்னா அவனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இறைவன்றவர் ஒருவர் தான் அப்படின்ற விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இந்த நேரத்தில் இந்த இடத்துல நாங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு மிகவும் மிகவும் ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் திரும்ப எல்லோருக்கும் எங்களை அழைப்பு கொடுத்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு பெரிய மனமகிழ்ச்சியோட நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய கருத்து?
நாங்கள் இங்கே வந்ததுக்கு இந்த வந்த நேரம் வந்து உண்மையிலே எங்கள் துத்திப்பட்டு ஊராட்சிக்கு மாத்திரமே இல்லை, இந்த நம்ம இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தமைக்காக நம்ம டிஸ்ட்ரிக்ட் வழியில் எல்லா லீடர்ஸும் வந்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போதும் சரி, அதே நேரத்தில் வந்திருக்கிற முக்கியஸ்தரங்களுக்கும் ஒரு முக்கியமான பிறப்பு இறப்பு என்பதனையில் அதில் ஒரு சில ஆய்வுகளுக்கு உட்பட்ட விஷயங்கள் வந்து சயின்டிஃபிக்கலான விஷயங்கள் வந்து அறிவார்ந்து ஆராய்ந்து சொல்லப்பட்ட சில கருத்துக்கள் வந்து ஏற்கக்கூடியது தான். ஏன்னா இதில் நான் எனக்கு கிடைச்ச இந்த பொன்னான நேரத்தை நான் பெருமைப்படுத்திக்கிறதுக்காகவோ அல்லது முகஸ்துதி பேசுகிறதுக்காகவோ இதை சொல்லக்கூடிய இடம் இல்லை. நான் சின்ன வயசுலேருந்தே இஸ்லாத் மார்க்கத்தோட அவங்களோட வழியில் சில உறவுகள் வழியில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா கிடைச்ச இந்த 5 மினிட்ஸில் எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடுச்சு. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் அடிப்படையான நம்ம கிராம பகுதியிலலாம் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திங்கன்னா இன்னும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் எங்கள் சைட்லேருந்து சில லீடர்ஸ் பேசுகிறோம், அவ்வளோதான். ஆனால் இதே வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படணும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து ஒரு எக்ஸிபிஷன், அதுவும் சென்டர் சிட்டி சென்டருக்குள்ளே இருக்கிறதுனால இப்போ நாங்கள் லீடர்ஸும் போய் சொன்னால் தான் தெரியும். ஆனால் இதை வந்து நீங்கள் கிராமப்புற வழியிலையும் இதை எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னும் மக்களை சென்றடையணும். ஏன்னா நல்ல கருத்துள்ள விஷயங்கள், கருத்தோம்பல் விஷயங்கள் அனைத்தும் வந்து வரவேற்கக்கூடியதாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஷால்லா ரொம்ப thanks.
மிக்க நன்றி, நல்ல கருத்து.